என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அமச்சியார்பட்டியில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே.இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய திருவுருவச் சிலை திறப்பதற்கான அனுமதியை வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது எந்த நாள் திறக்க போகிறாங்க அப்படின்றது வந்து கூடிய விரைவில் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து வெளியிடப்படும். ஏன்னா இந்த சிலையானது 2 வருடங்களுக்கு முன்பு செப்டம்பர் 11ஆம் தேதி வந்து அமைச்சர்பட்டியில் வந்து நிறுவப்பட்டது. இது அனுமதி இன்றி இந்த சிலை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, அதனால் வந்து இந்த சிலையை வந்து நாங்கள் வந்து அதை வழிபடுறதுக்கோ நீங்கள் வந்து எந்த நிகழ்வு நடத்துறதுக்கான அனுமதி வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து ஐயாவுடைய அந்த சிலையை வந்து அரசு தரப்பில் வந்து தாரம் போட்டு அதை வந்து மூடியிருந்தாங்க. பத்தாக்கு அந்த சிலை வைத்திருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த பட்டா நிலத்தில் தான் அந்த சிலையானது வந்து வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சொந்த பட்டா நிலத்துக்கெல்லாம் சிலை வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து அனுமதி வந்து அவங்களே வந்து ஒரு உத்தரவு வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் இந்த சிலை வழக்கானது வந்து நிலுவையிலே இருந்தது. இது வந்து நேற்று வந்து ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்குது. அது எப்போ வந்து திறக்கலாம் அப்படின்றத வந்து இன்னும் அங்கே வந்து அந்த ஊரை சார்ந்த வந்து கன்சல்ட் பண்ணிட்டு கூடிய விரைவில் அது எப்போ திறக்கிறது என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறதா வந்து நமக்கு வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிலைக்கு இந்த ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட ஐயாவுடைய சிலை திறப்பதற்காண்டி போராடிய அனைத்து வழக்கறிஞர் அண்ணன்மார்களுக்கும் மூவேந்தர் மீடியா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாகவும் வந்து எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இதற்கு முன்னெடுத்த இயக்கங்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், இல்லை ஏனைய சகோதரர்கள் அனைவருக்குமே வந்து வாழ்த்துக்களை வந்து நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா பல போராட்டங்களுக்கு பிறகு, ஏன்னா ஒரு அருமையான ஒரு சிலை, அவரோட இளமை தோற்றத்தில் வைக்கப்பட்ட ஒரு சிலை, எல்லார் மனதிலையும் கவரப்பட்ட ஒரு சிலை அப்படின்னா அது அமைச்சர்பட்டில் இருக்கக்கூடிய ஐயாவோட சிலை தான். ஏன்னா ஒரு இளமை தோற்றத்தில் அருமையான முறையில் அது நல்லா ஹைட்டாக வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ஒரு மன மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சிலைக்கு தடைகள் இருந்திருந்தாலும் 2 காலங்கள் வந்து தாமதமாயிருந்தாலும், ஆனால் கூடிய விரைவில் அந்த சிலை வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் திறப்புல வைக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அடுத்தடுத்த சிலைகள் வந்து அடுத்தடுத்து நமக்கு திறக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதே போல் நம்ம ராஜபாளையத்தில் அம்மன் பொட்டலில் வந்து ஒரு சிலை வைக்கிறோம்னு சொன்னாங்க. அது இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்குது. அதில் பல சிக்கல் இருக்கிறதா வந்து அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தம்பி ஒரு நாள் நீங்கள் வாங்க, இந்த சிலையை வச்சு சில மோசடியெல்லாம் நடந்திருக்கு, நீங்கள் வாங்கன்னு அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அது பார்க்கலாம் அது என்ன அப்படின்றத வந்து. அதனால் வந்து ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சிலையும் வந்து சிறப்பான முறையில் தான் இங்கே அம்மன் பொட்டலில் இருக்கக்கூடிய சிலையும் சிறப்பாக இருக்குது. அதே போல் இப்போ அந்த பகுதிகளிலே நிறைய இடங்கள்ல வந்து சிலை இன்னும் இருக்குது. இன்னும் நிறைய கிராமங்களில் வந்து சிலையெல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது. ஏன்னா நான் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அங்கே பார்க்கும்போது அந்த சிலைகள்லாம் வந்து இருக்கும். அது சரியாக பராமரிப்பு இல்லாமையும் நிறையா சிலைகள் வந்து இருக்குது. ஸோ மீண்டும் அதை வந்து நம்ம மக்கள் வந்து புதுப்பிக்கணும் அப்படின்ற கேட்குறேன். இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய அமச்சியார்பட்டியில் அந்த சிலை எப்போ திறக்க போகிறாங்க என்னன்றதை நமக்கு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து மக்கள்கிட்ட வந்து நான் கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்துகிறேன். இது நேற்றே அந்த காணொலி வந்து பதிவு செய்யணும். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு என்னென்ன நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இன்னும் போடலை, பாண்டிய டிவியில் எதுவும் போடலை அப்படின்ற வந்து கேட்டிருந்த உறவுகள் வந்து எதையுமே நம்ம டக்குன்னு போடுறதுக்கான நேரங்கள் இல்லை அப்படின்றனால தான் நேற்று பதிவு செய்ய முடியல. அதனால சரி இன்னைக்கு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கோம். இது உண்மையான தகவல் தான். கூடிய விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சியார்பட்டில் மிக பிரம்மாண்டமான முறையில் திறப்புலாவானது நடைபெற இருக்குது. அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கான வேலைகளாக வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே அமைச்சியார்பட்டில் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனாருடைய சிலையானது வந்து திறக்கப்பட இருக்குது. ஸோ அனைவரும் மகிழ்ச்சியோடு அந்த அமைச்சியார்பட்டியில் திறக்கப்படக்கூடிய அந்த திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொண்டு எப்போ அந்த சிலை திறக்கிறாங்க, நாள் தேதிகளை குறிப்பிட்ட பிறகு மக்கள் பார்வைக்கு வரும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநலக்குடியிலான மள்ளரனும் பள்ளரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.